வணக்கம். தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றுவது நல்லது. இது இறை வழிபாட்டின் ஒரு பகுதியாகவும் வீட்டில் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கவும் தீய சக்திகளை விரட்டவும் செய்யப்படுது. நெய் தீபம் ஏற்றுவதால் பல நன்மைகள் கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நெய் தீபம் ஏற்றினால் இறைவனின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. விளக்கின் ஒளி இருளை அகற்றி ஞானத்தை வளர்க்கும்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டில் நெய் தீபம் ஏற்றினால் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் வீட்டில் சகலவிதமான ஐஸ்வர்யங்கள் தங்கும், கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும் மற்றும் வருமானம் அதிகரிக்கும். தீபத்தின் ஒளி லட்சுமி தேவியை ஈர்க்கும்னு கூறப்படுது. வீட்டில் நெய் தீபம் ஏற்றுவது செல்வச் செழிப்பை அதிகரிக்கும். நெய் தீபம் ஏற்றுவதால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் குறைந்து நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நெய் விளக்கின் சுடர் மனதையும் உடலையும் அமைதிப்படுத்தும் மற்றும் நிதானமான தாக்கத்தை ஏற்படுத்துவதா சொல்லப்படுது. இது மனநிலையையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்குது. நெய் விளக்கின் சுடரால் குழந்தைகளின் கல்வித்திறன் மேம்படும். இது அவர்களின் நினைவாற்றலை அதிகரிக்கவும் கவனம் செலுத்தும் திறனை மேம்படுத்தவும் உதவும். வீடு முழுவதும் பசுநெய்யினால் ஏற்றப்பட்ட தீபத்தின் ஒளி மற்றும் புகை பரவும் பொழுது வீட்டில் மகாலட்சுமியின் அருளும் வற்றாத செல்வமும் ஆரோக்கியமும் இருக்கும். சூரிய உதயம் மற்றும் அந்தி சாயும் வேளைகளில் விளக்கு ஏற்றினால் சுற்றுச்சூழலும் வீட்டில் உள்ளவர்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. சாஸ்திரத்தின்படி கடவுளுக்கு எந்த வழியில் நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் தீபம் ஏற்றும் போது கடவுளின் வலது பக்கத்தில் ஏற்றணும். அதே எண்ணெய் விளக்காக இருந்தால் கடவுளுக்கு இடது பக்கம் ஏற்றி வைக்க வேண்டும். நெய் தீபம் ஏற்றினால் வீட்டில் உள்ள நோய்கள் நீங்கும், பல வாஸ்து தோஷங்கள் நீங்கும், வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதி நிலவும். குலதெய்வம் நம் வீட்டிற்கு வர சுத்தமான நெய் மற்றும் விளக்கெண்ணெய் கலந்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்துல தாங்க முடியாத கஷ்டங்கள் ஏற்படும் போதும் உடனடியாக அருகில் உள்ள ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்றி வைப்பது அந்த வினாடியே கஷ்டங்கள் குறையறதுக்கான ஒரு அற்புத பரிகாரமாகும். நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் சகலவித சந்தோஷம் இல்லத்தில் நிலைத்து இருக்கும். கிரக தோஷங்கள் விலகி சுகம் பெறலாம், வருமானம் அதிகரிக்கும். பித்ரு தோஷம் இருக்கிறவங்க தொடர்ந்து அமாவாசை காலங்களில் நெய் தீபம் ஏற்றி பெருமாளை பிரார்த்திச்சுட்டு வர பித்ரு தோஷம் விலகும். வெள்ளிக்கிழமை நவக்கிரக சுக்கிரனுக்கு அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும். வியாழக்கிழமைகளில் ஒருவேளை உபவாசமும் மாலையில் திருக்கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபமும் தொடர்ந்து ஏற்றி வர விரதம் ஏற்ற 192 நாட்களில் கருத்தரிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப்.